வீட்டில் இரண்டு பறவைகள் படம். வேலையே இல்லாதவர்களுக்கு கூட வேலை தேடி வரும். வேலை செய்கிறீர்கள், தொழிலும் ஓடிக்கிட்டே இருக்கிறது, ஆனாலும் வருமானமே உயரவே இல்லை. முயற்சி போட்டாலும் வளர்ச்சி மட்டும் நின்று போன மாதிரி இருக்குதா? அதே நேரத்தில் சிலர் வேலை தேடி தினமும் ஓடிக்கிட்டே இருந்தும் இன்னும் வேலை கிடைக்கவில்லை என்றும் வீட்டிலேயே உட்கார்ந்திருக்கிறீர்களா? இந்த இரண்டுமே உங்கள் திறமைக்கான குறையில்லை. பல நேரங்களில் வாழ்க்கை ஓட்டமே ஒரு கண்ணுக்கு தெரியாத தடையில் சிக்கியிருக்கும். அந்த தடையை உடைக்க வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு சின்ன மாற்றத்தை தான் சாஸ்திரம் சுட்டி காட்டுகிறது. வீடு என்பது நாம் தங்கும் இடம் மட்டும் இல்லை, அது நம்ம மனசுக்கும் எண்ணங்களுக்கும் வாழ்க்கை ஓட்டத்திற்கும் சக்தி தரும் இடம். அந்த வீட்டிலேயே சில நேரங்களில் தெரியாமலேயே எதிர்மறை சக்திகள் குவிய ஆரம்பிக்கும் போது நம்ம முயற்சிகள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாத தடைகளில் சிக்க ஆரம்பிக்கும். வேலைக்கு போனா கவனம் சரியா இல்ல, எதையுமே முழுசா முடிக்க முடியல, மேலதிகாரிகள் புரிஞ்சுக்கிற மாதிரி இல்ல, சம்பள உயர்வு தள்ளி போகுது, வாய்ப்புகள் வர்ற மாதிரி வந்து கடைசி நேரத்துல நழுவி போகுது. இதெல்லாம் சாமானிய தடை மாதிரி தோன்றினாலும் இதன் பின்னணியில் வீட்டிலிருந்து வரும் சக்தி சமநிலை இல்லாமை முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. சாஸ்திரம் ஒரு சின்ன வழியை சொல்லுது. அது பெரிய பூஜை, பெரிய செலவு எதுவும் இல்லை. வீட்டில் குறிப்பாக ஹால் மற்றும் வேலை செய்யும் அறையில் ஒரு ஜோடி அன்னப்பறவைகளின் படம், அதாவது இரு அன்னங்கள் ஒன்றை ஒன்று நோக்கி இருக்கும் படம் வைத்தால் வீட்டில் இருக்கும் மன அழுத்தம் மெதுவாக குறையும், குடும்பத்திற்குள் நல்லிணக்கம் அதிகரிக்கும், வேலை சம்பந்தமான தடைகள் தளர ஆரம்பிக்கும் என நம்பப்படுகிறது. அன்னப்பறவை என்பது வெறும் அழகுக்கான சின்னம் மட்டுமில்லை, அது நம்பிக்கை, தெளிவு, நல்ல எண்ணம், உறுதியான முடிவு, ஒற்றுமை ஆகியவற்றின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இரண்டு அன்னங்கள் ஒன்றை ஒன்று நோக்கி இருப்பது வீட்டுக்குள் இருக்கும் உறவுகளின் இணக்கத்தையும் மன அமைதியையும் வலுப்படுத்தும் சக்தி கொண்டதாக சாஸ்திரம் கூறுகிறது. இந்த ஒரு சின்ன மாற்றம் வீட்டுக்குள் இருக்கும் மனநிலையை மெதுவாக மாற்றத் தொடங்கும். வீட்டில் சண்டை குறையும், பேசும் வார்த்தைகள் மெல்ல மென்மையடையும், முடிவுகள் தெளிவாக எடுக்க முடியும், வேலை விஷயங்களில் கவனம் கூடும். அதன் விளைவாக வேலை இடத்திலும் உங்கள் செயல்பாடு தெளிவாக தெரிந்து முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் திறக்க ஆரம்பிக்கும். பலருக்கு தெரியாமலேயே வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த நின்று போன காலகட்டம் பெரிய காரணங்களால் அல்ல, சின்ன சின்ன சக்தி சமநிலையின்மையால் தான் உருவாகுகிறது. அதை சரி செய்ய சில நேரங்களில் பெரிய முயற்சிகள் தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு சின்ன மாற்றமே போதும். உங்கள் வாழ்க்கை நகராத மாதிரி உணர்கிறீர்களா? ஒரு முறை இந்த மாற்றத்தை செய்து பாருங்கள். வெற்றி சில நேரங்களில் வெளியில் இல்லை, அது உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஆரம்பிக்கிறது.